மீன ராசிக்கு ஜென்ம சனி தொடங்க இருக்கும் நிலையில் இது மிகவும் முக்கியமான வீடியோவாகும். வணக்கம் மீன ராசி நேயர்களே, நமது சேனலில் எப்போதும் அனைத்து ராசிகளுக்கும் பலன்களை போட்டுக்கொண்டே இருக்க மாட்டோம். எப்போது ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு மிக முக்கியமான கிரகநிலைகள் குறித்து அறிவிக்க வேண்டிய நிலை இருக்கிறதோ அப்போது மட்டுமே பலன்களை வெளியிடுவது நமது வழக்கம். இப்போது மீனராசியானது கோச்சாரத்தின் கடுமையான காலகட்டமாக சொல்லக்கூடிய ஜென்ம சனி தொடங்க இருக்கும் நிலையில் இருக்கிறது. இனி நிச்சயம் நமது சேனலில் மீனராசிக்கு தனி கவனம் எடுத்து தனித்துவமான வீடியோக்கள் வெளியாகும். தற்சமய காலகட்டம் என்பதே மீனராசிக்கு சற்று கடுமையான காலகட்டமாக தான் இருந்து வருகிறது. ஜென்ம ராசியில் ஜென்மராகு சென்று கொண்டிருக்கிறது. குரு பகவான் நல்ல பலன்களை செய்ய இயலாத மூன்றாம் இடத்தில் இருந்து வருகிறார். சனியோ ஏழரை சனியின் விரய சனியாக இருந்து வருகிறார். இந்த நிலையில் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஜென்ம சனி தொடங்குகிறது. 2025 மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். மேலும் 2025 மே மாதம் 18ஆம் தேதி ஜென்ம ராகு விலக இருக்கிறது. இது அனைத்தையும் கருத்தில் கொண்டு உங்களுக்கு இனி எப்படி இருக்கப் போகிறது என தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இதில் மூன்றாம் இடத்தில் இருக்கும் குரு நான்காம் இடத்திற்கு செல்வது பெரிய யோக நிலை இல்லை என்றாலும் இத்தனை காலம் குரு இருந்த மூன்றாம் இடத்திற்கு நான்காம் இடம் பரவாயில்லை என்று சொல்லும் அளவிற்கு ஓரளவு நல்ல இடம்தான். இதுவே ராகுவை எடுத்துக்கொண்டால் நிழல் தன்மை கொண்ட சர்ப்ப கிரகமான ராகு ராசியில் இத்தனை காலம் பயணித்து கொண்டிருந்ததால் எதிலும் ஒருவித சுணக்கம் இருந்திருக்கும். மனதில் நிம்மதியற்ற தன்மை இருந்திருக்கும். சர்ப்ப கிரகங்கள் பிற கிரகங்களை காட்டிலும் அதிகப்படியான வலிமை உடையவை. மேலும் ஆதிக்க உணர்வும் அபகரிக்கும் தன்மையும் உடையவை. இந்த ராகு உங்கள் ராசியின் மீது பயணித்ததால் உங்களின் இயல்பான தன்மையே மாற்றம் அடைவதைப் போல் உங்களுக்கு பொருந்தாத பலன்களை இந்த ராகு தந்து வந்தார். இந்த ராகு கேது பெயர்ச்சியாவது உங்களுக்கு சாதகமான நிலையாகும். நிழல் கிரகங்கள் ஒரு சேர 6-12 மறைய இருப்பது உங்களுக்கு சாதகமான கிரக நிலையாகும்.
இனிதான் மிக முக்கியமான சனி குறித்து பார்க்க இருக்கிறோம். சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியாக வர இருக்கிறார். பொதுவாகவே எந்த ஒரு கிரகம் ராசியில் பயணித்தாலும் வாழ்க்கையில் சற்று கடினமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். தற்சமயம் இருள் தன்மை கொண்ட சனி உங்கள் ராசியின் மீது அடுத்த 2.5 ஆண்டுகள் பயணிக்க இருக்கிறார். இதனால் உங்களுக்கு எது போன்ற பலன்கள் நடக்க இருக்கிறது என சற்று தெளிவாக பார்ப்போம். மற்ற கிரகங்களின் பலன்களை எல்லாம் தற்சமயம் நாம் ஒதுக்கியே வைத்து விடலாம். ஒரு ராசிக்கு ஜென்ம சனியானது நடக்கும்போது ஜென்ம சனியின் பலன்கள்தான் மேலோங்கி இருக்கும். உங்கள் ராசிக்கு முந்தைய ராசியில் விரய சனியாக தற்சமயம் சனி பகவான் இருந்து வருகிறார். இதன் மூலம் உங்களுக்கு அதிகமான வீண் விரய செலவுகளை ஏற்படுத்தி இருப்பார். உங்கள் கட்டுப்பாட்டையும் மீறி அகலக்கால் வைத்து அதிகப்படியாக செலவுகளை செய்யும் நிர்பந்தத்தை இந்த விரய சனி ஏற்படுத்தி இருக்கும். இந்த 2.5 ஆண்டு கால விரய சனி முடிந்து அடுத்த 2.5 ஆண்டு கால ஜென்ம சனி தொடங்க இருக்கிறது. பொதுவாக ஜென்ம சனி நடக்கும்போது வாழ்க்கையில் ஒருவித தேக்க நிலை ஏற்படும். அனைத்து ராசிகளுக்கும் 30 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த ஜென்ம சனியானது வரத்தான் செய்யும். இதில் நடப்பதை கெட்டபலன் என எடுத்துக்கொள்ள வேண்டாம். உண்மையில் ஜென்ம சனி அத்தனை கெட்டது எல்லாம் இல்லை. இயங்கிக் கொண்டே இருக்கும் வாழ்க்கையில் ஒரு வேகத்தடை போல் நீங்கள் நிதானித்து எதிலும் சில தடை தாமதங்களை சந்தித்து அனைத்தை பற்றியும் புதிய விதமான புரிதலை பெற்று சமூகத்தில் ஏற்பட்டிருக்கும் பல மாற்றங்களை நீங்கள் உள்வாங்கி அடுத்த கட்டம் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற தேவையான அடித்தளங்களை ஜென்மசனியானது ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோவில் நான் குறிப்பாக உங்களுக்கு இது குறித்த புரிதலை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த வீடியோவை தயார் செய்திருக்கிறேன். தற்சமயம் ஜென்மசனியானது தொடங்கிய பிறகு வாழ்க்கையில் சில பல தடைகளையும் தாமதங்களையும் அனைத்திலும் சந்திப்பீர்கள். நமக்கு ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் நமக்கு இவ்வளவு பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்றெல்லாம் நீங்கள் நிச்சயம் கவலைப்பட வேண்டாம். ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு தடைகளும் ஒவ்வொரு தாமதங்களும் ஏன் ஏற்படுகிறது என்ற புரிதலை உணர முயற்சி செய்யுங்கள். அந்த புரிதலையும் சனி பகவானே ஏற்படுத்தவும் செய்வார். இதன் மூலம் இந்த உலகத்தை பற்றியும் மனிதர்களை பற்றியும் பொருளாதாரம் மற்றும் உறவுகள் பற்றியும் புதிய கோணத்தில் சரியான புரிதலை இந்த காலகட்டத்தில் சனி பகவான் ஏற்படுத்துவார். இந்த ஜென்ம சனி நேரத்தில் அனைத்துமே தடையாகிதான் கிடைக்கும். வாழ்க்கை முன்னேறாமலேயே இருக்கும் என்றெல்லாம் பயப்பட வேண்டாம். சனி பகவான் கடின உழைப்பை குறிக்கும் கிரகம் என்பதால் ஒரு முறைக்கு இரு முறை நீங்கள் முயற்சி செய்தால் நிச்சயம் வெற்றியை கொடுத்து விடுவார். கடின முயற்சிக்கு ஜென்ம சனியில் நிச்சயம் பலனுண்டு. சில தடை தாமதங்களின் வழியே புரிதலை ஏற்படுத்துவதால் இந்த காலகட்டம் சற்று கடுமையாக இருப்பதைப் போல் தோன்றும். இருப்பினும் உங்களின் ராசி சாந்தமான நிலைகளை குறிக்கக்கூடிய குரு பகவானுடைய ராசி என்பதாலும் உங்கள் ராசிக்கு அடுத்த ராசிக்கு சனி பகவான் செல்லும்போது அவர் நீச நிலையை அடைந்து விடுவார் என்பதாலும் உங்கள் ராசியில் சற்று வலிமை குறைந்தவராக தான் இருப்பார். மேலும் இந்த ஜென்ம சனியின் இடையில் குரு பகவானின் பார்வையையும் உங்கள் ராசி பெறக்கூடிய காலகட்டமும் உண்டு. ஆகவே மற்ற ராசிகளுடன் ஒப்பிடும்போது ஓரளவு உங்களுக்கு சனியால் வரும் கடுமையின் தன்மைகள் குறைந்துதான் இருக்கும். இருப்பினும் மற்ற காலங்களை விட இந்த காலகட்டத்தில் சமூக புரிதலை ஏற்படுத்த சற்று கடினமான சூழலை நீங்கள் எதிர்கொண்டு வரவேண்டியிருக்கும். இது நல்ல வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு முன் நீங்கள் சந்திக்கும் ஒரு போராட்ட காலகட்டமாக இருக்கும். இது எல்லாம் கோச்சார பொது பலன்கள்தான். நிச்சயம் அவரவர் ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்களில் மாற்றங்களும் இருக்கத்தான் செய்யும். என்னிடம் உங்களின் சொந்த ஜாதகத்திற்கான பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உங்கள் ஜாதகத்திற்கான பலன்களை என்னிடம் நீங்கள் பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பது தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால் 94 87 07 23 17 என்ற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற மீன ராசியினரும் பயன்பெற மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இனி மீன ராசிக்கு சரியான நேரத்தில் தேவைப்படும் தனித்துவமான வீடியோக்களை எல்லாம் வெளியிடுவேன். அவற்றையெல்லாம் உடனுக்குடன் பெற இந்த GURU WAVES சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.